அனைவருக்கும் வணக்கம். இது FREE VEDIC ASTROLOGY TAMIL. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரேணு, வணக்கம் ஐயா. கடந்த 10 வருடங்களாக வாழ்க்கையில் நரகத்தை அனுபவித்து வருகிறேன் ஐயா. பல வகையான நோய்களாலும் மன நிம்மதி இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் ஐயா. இது எப்போது தான் தீரும் என்று கூறுங்கள் ஐயா. போராட முடியவில்லை, மருத்துவர்களை பார்த்தும் பலன் இல்லை, தயவுசெய்து கூறுங்கள் ஐயா. ராம், 11/8/1999, 3:45 AM, Vellore. சுக்கிரதசை நடந்து கொண்டிருக்கிறது ஐயா. அதுவும் எனக்கு கேது திசை போலவே இருக்கு ஐயா. எப்போ தான் முடிவு வரும் கூறுங்கள் ஐயா. சுக்கிரன் வந்து கேது சாரம். ஸோ இவர் வந்து ஒரு ஆண் ஜாதகர். இவர் வந்து ஒரு ஆண் ஜாதகர். ராம் பேர் வந்து ராம். 11/8/1999, 3:45 AM, Vellore. So இவருக்கு நிறைய பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனைலாம் எப்போ தீரும், நோய் எப்போ தீரும்னு கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சுக்கிரதசை வந்து கேது திசை மாதிரியே செய்யுது. ஸோ இந்த சுக்கிரதசை எப்போ நல்லது பண்ணும், எப்போ நோய் தீரும், எப்போ மன நிம்மதி இருக்கும்னு கிடைக்கும்னு கேட்டிருக்காரு. ஸோ இவர் நம்ம ஜாதகத்தை பார்க்கலாம். இது வந்து ஒரு ஆண் ஜாதகம். இது வந்து ஒரு ஆண் ஜாதகம். ஸோ இவரோட ஜாதகத்தை பார்க்கலாம். ஸோ இது வந்து மிதுன லக்னம் கடக ராசி. மிதுன லக்னம் கடக ராசி. ஸோ லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல சூரியன், சந்திரன், ராகு, லக்னா அதிபதியான புதன் பகவான். ஸோ சூரியன் சந்திரனும் அமாவாசையில் இருக்குது. ராகுவும் கூட இருக்கார், கூட புதனும் இருக்கார். லக்ன அதிபதியான புதன் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கார். கூடவே சூரியன், சந்திரன், ராகு இருக்காரு. லக்னத்துக்கு மூணாம் இடத்துல சுக்கிரன் வக்கரமாக இருக்கார், குருவோட பார்வையில் இருக்கார். லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கார். லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல கேது இருக்குது. லக்னத்துக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில், லக்னத்துக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் குரு மற்றும் சனி இருக்காங்க. ஸோ லக்னத்தை வந்து சனி மூணாம் பார்வையாக பார்க்குறாங்க. ஸோ இவர் கொஞ்சம் சைலண்ட்டாக இருப்பார், கொஞ்சம் ரிசர்வ் டைப்பாக இருப்பார். ஸோ லக்னத்தை சனி மூணாம் பார்வையாக பார்க்குது. லக்ன அதிபதியான புதன் பகவான் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கார். தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானத்தில் லக்னாதிபதியான புதன் பகவான் இருக்கார். இங்கே சூரியன் வந்து 24 டிகிரி, சந்திரன் வந்து 16 டிகிரி, ராகு வந்து 19 டிகிரி, புதன் வந்து 6 டிகிரி. புதன் வந்து 6 டிகிரி. ஸோ அந்த புதன் வந்து மூணு பேர் கூடயும் கொஞ்சம் விலகி தான் இருக்குது. இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, லக்ன அதிபதியான புதன் பகவான் இந்த 3 பேர் கூடயும் கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்ல அமைப்பு. ஸோ புதன் வந்து 6 டிகிரியில் இருக்குது. புதன் வந்து 6 டிகிரியில் இருக்குது, 6 டிகிரி. ஸோ புதன் வந்து ஓரளவு நல்ல வலுவாக இருக்கார். புதன் பகவான் வந்து லக்ன அதிபதியான புதன் பகவான் ஓரளவு நல்லா வலுவாக இருக்கார். ஏன்னா புதன் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கார். இவங்க 3 பேர் கூடயும் விலகி இருக்கார். இது ஒரு நல்ல அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் வீடு கொடுத்த சந்திரன் வந்து ஆட்சி பெற்றாலும் கூடவே சூரியன் இருக்குது, ராகுவும் இருக்குது, கொஞ்சம் அமாவாசை இருக்குது. ஸோ புதன் வந்து ஓரளவு நல்லா இருக்கார். ஸோ லக்ன அதிபதியான புதன் பகவான் ரெண்டாம் இடத்துல ஓரளவு நல்லா வலுவாக இருக்கார். ஓரளவு நல்லா வலுவாக இருக்கார்.
ஸோ லக்னாதிபதி ஓரளவு நல்லா வலுவாக இருக்கார். ஸோ லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்துல பூர்வ புண்ணியஸ்தானம். ஸோ லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்துல ஆறாம் அதிபதி மற்றும் 11ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து உட்காந்துருக்காரு. குருவும் சனி பார்க்குறாங்க. இங்கே செவ்வாய் வந்து 23 டிகிரி, சனி வந்து 22 டிகிரி, குரு வந்து 10 டிகிரி. ஸோ சனி செவ்வாய் நேர்பார்வை கொஞ்சம் நெகட்டிவ் தான். ஸோ அஞ்சாம் இடம் ஓரளவு, அஞ்சாம் இடம் கொஞ்சம் இதுவாக இருக்குது. அப்புறமா அஞ்சாம் அதிபதியான சுக்கிரன் வந்து லக்கணத்துக்கு மூணாம் இடமான தைரியஸ்தானம் வீரியஸ்தானம்னு சொல்லக்கூடிய மூணாம் இடத்துல லக்கணத்துக்கு அஞ்சாம் அதிபதினா சுக்கிர பகவான் மூணாம் இடத்துல உட்காந்து குருவோட அஞ்சாம் பார்வையில் சுபத்துவமாக இருக்குது. ஸோ லக்கணத்துக்கு அஞ்சாம் அதிபதி சுக்கிரன் வந்து லக்கணத்துக்கு மூணாம் இடமான தைரிய வீரியஸ்தானத்தில் உட்காந்துருக்காரு. குரு வந்து அஞ்சாம் பார்வையாக சுக்கிரன் வந்து சுபத்துவப்படுத்துறாரு. சுக்கிரன் வக்கரமாக இருந்தாலும் குருவோட அஞ்சாம் பார்வையில் சுக்கிரன் வந்து சுபத்துவமாக இருக்கார். ஸோ அஞ்சாம் அதிபதி சுபத்துவம். லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம் தந்தை ஸ்தானம் வந்து சுக்கிரன் வந்து பார்க்குறாரு. பாக்கியஸ்தானத்தை சுக்கிரன் வந்து ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்த்து ஒன்பதாம் இடம் சுபத்துவம், ஒன்பதாம் இடம் சுபத்துவம். லக்கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதி சனி பகவான் லக்கணத்துக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கார். லக்கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதியான சனி பகவான் லக்கணத்துக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கார். கூடவே குருவும் இருக்காருங்க, குருவும் இருக்கார். இங்கே சனி வந்து செவ்வாய் பார்க்குறாரு. செவ்வாய் வந்து 22 டிகிரி, சனி வந்து 23 டிகிரி. ஸோ ஒரு டிகிரி டிஃப்ரென்ஸில் சனி செவ்வாய் பார்வை இருக்குது. குரு வந்து 10 டிகிரி. ஸோ சனி வந்து கொஞ்சம், ஸோ இங்கே சனி செவ்வாய் பார்வை இருக்குது. சனி வந்து 16ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கார் சனி பகவான். ஸோ 1 5 9, ஸோ 1 5 9 ஓரளவு நல்லாயிருக்கு, ஓரளவு நல்லாயிருக்கு. ஸோ இப்போ ஒரு அஷ்டம சனி நடக்குது, அதனால தான் ரொம்ப மன அழுத்தம், மனக்கவலை, மன கஷ்டம், நோய் தொந்தரவு, மன கஷ்டம், மன நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் அஷ்டம சனியோட பாதிப்பு. இப்போ உங்களுக்கு அஷ்டம சனி நடக்குது, அஷ்டம சனி. ஸோ அஷ்டம சனி நடக்கிறதுனால மனக்கவலை, மன கஷ்டம், மன அழுத்தம், நோய் தொந்தரவு இதெல்லாம் இருக்கும். ஸோ அஷ்டம சனி 2025ஆம் ஆண்டு பிற்பகுதியில் முடியுது. இப்போ வந்து உங்களுக்கு சுக்கிரதசை நடந்துகிட்ருக்கு. சுக்கிரதசை 2023ஆம் ஆண்டு மூணாம் மாதம் மார்ச் மாதம் சுக்கிரதசை ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. இந்த சுக்கிரதசை லக்கணத்துக்கு மூணாம் இடமான தைரியஸ்தானம் வீரியஸ்தானத்தில் இருக்கார், வக்கரமாக இருக்கார். குருவோட அஞ்சாம் பார்வையில் சுபத்துவமாக இருக்கார். குருவோட அஞ்சாம் பார்வையில் சுக்கிரன் வந்து சுபத்துவமாக இருக்கார். ஸோ அஷ்டம சனி முடியணும் முதல்ல. ஸோ சுக்கிரன் வந்து லக்கணத்துக்கு மூணாம் இடமான தைரியஸ்தானம் வீரியஸ்தானத்தில் இருக்கார். குரு வந்து 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கார். குருவோட அஞ்சாம் பார்வை சுக்கிரன் மேலே படுது. ஸோ சுக்கிரன் சுபத்துவம் மாறாரு. ஸோ இந்த அஷ்டம சனி முடியணும் போல், அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக தீரும் சுக்கிர தசை. இந்த அஷ்டம சனி முடியும் போது தான் அவங்களுக்கு வந்து நோய் தீரும், நோய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் ஆகும். ஸோ சுக்கிர தசை சுக்கிரதசை ராகு புத்தி. ஸோ அஷ்டம சனி முடியும் போது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு நோய் தீரும். சுக்கிரதசை ராகு புத்தியில் உங்கள் எல்லா பிரச்சனையும் தீரும். சுக்கிரதசை ராகு புத்தியில் உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீரும். ஸோ கவலைப்படாதீங்க, கொஞ்சம் நோய் தீரும். இப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ 2029 30இல் உங்களுக்கு வந்து எல்லா பிரச்சனையும் தீரும். நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்க. ஏன்னா சுக்கிரன் வந்து சுபத்துவமாக இருக்கார். ஸோ சுக்கிரனுக்கு சாரம் கொடுத்த கேது வந்து 8ல் இருக்கார். ஸோ சுக்கிரன் வந்து ஓரளவு நல்லா பலன் செய்வார். ஸோ சுக்கிரதசை பிற்பகுதியில் உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் முடியும். ஸோ அது வரையும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. சுக்கிரதசை பிற்பகுதியில் உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் ரிலீஃப் ஆகும். இப்போ அஷ்டம சனி நடக்கிறனால உங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ குரு வந்து 10 டிகிரியில் இருக்கார். குரு 10 டிகிரி, சுக்கிரன் வந்து 8 டிகிரி. ஸோ குருவோட 5ஆம் பார்வை சுக்கிரன் மேலே படுது. ஸோ சுக்கிரனும் சுபத்துவமாக இருக்குது. ஸோ சுக்கிரதசை நல்லாயிருக்கும். சுக்கிரதசை ஓரளவு நல்லாயிருக்கும். ஸோ சுக்கிரதசை ஓரளவு நல்லாயிருக்கும். சாரம் கொடுத்த கேது வந்து 8ஆம் இடத்துல இருக்கார். ஸோ அது மட்டும்தான் கொஞ்சம் இதுவாக இருக்குது. இருந்தாலும் கூட சுக்கிரன் சுபத்துவமாக இருக்கார். ஸோ அந்த அஷ்டம சனி முடிஞ்சோடனே உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு எல்லா ப்ராப்ளமும் ரிலீஃப் ஆகும். அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோவாக தான் கொஞ்சம் ரிலீஃப் ஆகும். ஏன்னா அஷ்டம சனினால கொஞ்சம் ப்ராப்ளம்லாம் கொஞ்சம் ரிலீஃப் ஆகும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொஞ்சம் ப்ராப்ளம்லாம் ரிலீஃப் ஆகும். ஸோ உங்கள் ப்ராப்ளம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் ஆகும். அது வரையும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. சுக்கிரதசை ராகு புத்தியில் எல்லா ப்ராப்ளமும் சரியாயிரும். சுக்கிரதசை ராகு புத்தியில் எல்லா ப்ராப்ளமும் சரியாகும். அஷ்டம சனியில் கொஞ்சம் பாதிப்பு இருக்கும். இருந்தாலும் கூட அஷ்டம சனி முடிஞ்சோடனே கொஞ்சமாக சரியாகும். ஸோ அஷ்டம சனி முடிஞ்சோடனே கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிரும். சுக்கிரதசை ராகு புத்தியில் எல்லாமே சரியாயிரும். ஸோ கவலைப்படாதீங்க. ஸோ அஷ்டம சனி முடிஞ்சோடனே கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராப்ளம் சரியாகும். சுக்கிரதசை ராகு புத்தியில் எல்லா ப்ராப்ளமும் சரியாயிரும். கவலைப்படாதீங்க. ஸோ கவலைப்படாதீங்க, எல்லா ப்ராப்ளமும் சரியாயிரும். நன்றி, வணக்கம்.